வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு, நாள் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு, வெள்ளிக்கிழமை, ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய Nambikkai Seithigal.
திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவில் கலந்து கொள்ள சென்னையிலிருந்து நல்லோர் வட்டம் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு சண்முகசுந்தரம் பயணம். ஜூன் இருபத்தி இரண்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஆதிரெங்கம் நெல் ஜெயராமன் நெல் பாதுகாப்பு மையம் நடத்தும் தேசிய நெல் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக ஜூன் இருபது நல்லோர் வட்டம் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு சண்முகசுந்தரம் சென்னையிலிருந்து புறப்பட்டார். ஜூன் இருபத்தி ஒன்று திருவாரூர் பகுதியில் உள்ள இயற்கை விவசாயிகள் மற்றும் நெல் திருவிழா ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜீவ் அவர்களை சந்திக்கிறார். தேசிய நெல் திருவிழாவிற்கு மேலும் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்களான பேராசிரியர் திரு பழனித்துரை, திரு நவிலு சுப்பிரமணியம், திரு அன்பு, கிராமக்கள மாநில பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் மற்றும் திரு பாலு ஆகியோர் வருகை தரவிருப்பதாக தஞ்சை மண்டல பொறுப்பாளர் குட்டியப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகும் கிருஷ்ண சமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவி ரம்யா. விரைவில் ஊராட்சிக்கான தேர்தல் நடைபெறும் என்று பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் தமிழகம் நெடுகிலும் தன்னலமற்ற சமூக செயல்பாட்டாளர்கள் தயாராகி வருகின்றனர். நல்லூர் வட்டத்தின் ஊராட்சி மன்ற தலைவர்கள் துறை மாநில பொறுப்பாளரும் திருச்சி மாவட்டம் கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவருமான திருமதி ரம்யா, பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் சண்முக சுந்தரம் மற்றும் திரு பாலு ஆகியோர் தேர்தலில் சமூக பொறுப்புடன் நேர்மையான அணுகுமுறை பற்றி விரிவாக கலந்தாலோசித்ததாக கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
திருச்சி தயாராகிறது மாணிக்க மாணவர் திட்டத்தை விரிவுபடுத்த. திருச்சியில் நல்லோர் வட்டம் தொடர்ந்து வலுவாக செயல்பட்டு வரும் நிலையில் மாணிக்க மாணவர் துறையை விரிவுபடுத்துவதன் மூலம் லட்சிய ஆசிரியர் துறை, கல்விக்கோயில், லட்சிய பெற்றோர், சாதனை மாணவர்கள் என மேலும் பத்து துறைகள் வலுப்பெறும் என்பதால் ஜூன் இருபது திருச்சி திருவெறும்பூர் பகுதியில் உள்ள பாய்லர் பிளான்ட் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரை சந்தித்து மாணிக்க மாணவர்கள் தேர்வு செய்வது குறித்து உரையாடினோம். இரண்டு பள்ளி தலைமை ஆசிரியர்களுமே மாணவர்களின் இன்றைய செயல்பாடுகள் குறித்து மிகுந்த மனவேதனையை வெளிப்படுத்தினர். லட்சிய சமுதாயத்தை உருவாக்க நல்லோர் வட்டம் எடுத்திருக்கும் மாணிக்க மாணவர்கள் முயற்சி மிகவும் அவசியமானது என்று கூறியதாகவும், மேலும் பல பள்ளிகளின் தலைமை ஆசிரியரை சந்திக்கவிருப்பதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் துறை மாநில பொறுப்பாளர் கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ரம்யா தெரிவித்தார். இந்த சந்திப்பிற்கான ஏற்பாட்டை life zone of bell Trichy Boopalan செய்திருந்தார். உடன் சேகர், மூத்த விவசாயி சுயம் பிரகாஷ் அவர்களும் இடம்பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தமிழகத்தில் போதை பழக்கத்திற்கு அடிமையாகும் மாணவர்கள் தீர்வு காண தொண்டு நிறுவனங்களுடன் கைகோர்க்கும் காவல்துறை. விழுப்புரம் தன்னார்வலர்கள் அமைப்பினருடன் தமிழ்நாடு அரசின் போதையில்லா தமிழ்நாடு திட்டத்திற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு தீபக் சிவராஜ் I P S அவர்களை சந்தித்து வரும் காலங்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு அளிப்பது பற்றி ஆலோசிக்கப்பட்டதாகவும் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று உறுதியேற்றதாகவும் மனிதம் காப்போம் குழு சந்திரகுமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஸ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.